புதுச்சேரி மாவட்ட பேரிடர் மேலாண்மை ஆணைய தலைவரும் கலெக்டருமான குலோத்துங்கன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தற்போது நிலவி வரும் வடகிழக்கு பருவ காலத்தின் தொடர்ச்சியாக இந்திய வானிலை ஆய்வு மையம் 15ஆம் தேதி வங்காள விரிகுடா கடற்பரப்பின் மீது காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளது என்றும், அதனால் 16, 17ஆம் தேதிகளில் கன மற்றும் அதி கனமழை பெய்யக்கூடும் என்றும், காற்று மணிக்கு 55 கிலோமீட்டர் வரை வீசக்கூடும் என்றும் புதுச்சேரி பகுதிக்கு ஆரஞ்சு எச்சரிக்கையும் விடுத்துள்ளது. எனவே பொதுமக்கள் அனைவரும் மிக பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையுடனும் இருக்கும்படியும், தேவை இருந்தாலன்றி வெளியே வர வேண்டாம். மேலும் அரசு அளித்துள்ள வழிகாட்டுதல்களை பின்பற்றுவதுடன் வதந்திகளை நம்பாமல் அரசு அளிக்கும் செய்திகளை மட்டுமே பின்பற்றுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பொதுமக்கள் பேரிடர் தொடர்பான தங்களது புகார்களுக்கு இலவச அழைப்பு எண்களான 1077, 1070, 112 அல்லது 9488981070 என்கின்ற எண்ணில் வாட்ஸ்அப் தகவல் ஆகியவற்றில் வழியாக தெரிவிக்கலாம் என்றார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மக்கள் நலனுக்காக தினம் தினம் போராடும் களப்போராளியுமான நேரு என்கின்ற குப்புசாமி தலைமையில் துவங்கப்பட்ட புதிய கட்சியான நமது மக்கள் கழகம் கட்சியில் திருபுவனை தொகுதி மற்றும் ஊசுடு தொகுதியை சேர்ந்த இளைஞர்கள் பல்வேறு கட்சியிலிருந்து பிரிந்து நமது மக்கள் கழக தலைவர் நேரு என்கின்ற குப்புசாமி, துணைத் தலைவர் சீதாராமன், கழக பொதுச் செயலாளர் விநாயகம் ஆகியோர் முன்னிலையில் திருபுவனை தொகுதி மற்றும் ஊசுடு தொகுதியை சேர்ந்த அருள்ராஜ், ஜெயராஜ், யோகநாதன், சந்திரசேகர் ஆகியோர் தலைமையில் சுமார் 300க்கும் மேற்பட்டோர் நமது மக்கள் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இணைந்த இளைஞர்கள் களப்போராளி நேரு என்கின்ற குப்புசாமி வழியில் தினம் தினம் மக்கள் பிரச்சினைக்காக போராட நாங்கள் நமது மக்கள் கழகத்தில் இணைந்து கொண்டதாக பெருமிதம் அடைந்தனர். விழாவில் நமது மக்கள் கழக பிரமுகர்களான தொழிலதிபர்கள் ரகு என்கின்ற ரகோத்தமன், ரஞ்சித் குமார் மற்றும் பிரமுகர்கள் பிரசாந்த், வினோத், தினேஷ் குமார், பழனி, தர்மேஷ், பாலாஜி, கார்த்திக், மகேஷ் ஆகியோர் உடனிருந்தனர். புதுச்சேரியில் அரியாங்குப்பம் தொகுதி வட்டார காங்கிரஸ் தலைவர் ஐயப்பன் பிறந்தநாளை முன்னிட்டு முருகம்பாக்கம் மனவளர்ச்சி குன்றியோர் இல்லத்தில் உணவு வழங்கப்பட்டது. மாநில பொதுச் செயலாளர் சங்கர் தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் முருகம்பாக்கம் தலைவர் பார்த்திபன், பொறுப்பாளர்கள் ராஜே, நாராயணன், சக்திவேல் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முருகம்பாக்கம் அன்னை தெரசா நகர் முருகன் தலைமையில் எழில், நிஷாந்த், ஆல்பர்ட், ஜேக்கப், சுரேந்தர், விஷ்ணு, பவியன், மதி உள்ளிட்ட நண்பர்கள் செய்திருந்தனர்.
புதுவை அரசு கல்வித்துறை நடத்தும் 4வது வட்டார விளையாட்டுப் போட்டிகளை தொடமானத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக 59 அரசு பள்ளிகள், அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகள் கலந்து கொண்ட தடகள விளையாட்டுப் போட்டி களித்தீத்தால்குப்பம் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பரிசளிப்பு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு உடற்கல்வி விரிவுரையாளர் அமல்ராஜ் சார்ஜ் சேவியர் வரவேற்புரை வழங்கினார். தொணமானத்தம் பள்ளி துணை முதல்வர் மனோன்மணி, உடற்கல்வி ஆசிரியர் ரகு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். களித்தீத்தால்குப்பம் பள்ளி துணை முதல்வர் மாலதி தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியை திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்து வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். உடற்கல்வி விரிவுரையாளர் மற்றும் கல்வித்துறை திட்ட பொறுப்பாளர் டாக்டர் ரவிக்குமார், உடற்கல்வி விரிவுரையாளர்கள் முரளிதரன், டாக்டர் ரஷீத் அகமது ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். உடற்கல்வி ஆசிரியர்கள் ரகுராமன், டாக்டர் செல்வகுமார், பாரதி ஆகியோர் போட்டிகளை ஒருங்கிணைத்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் உடற்கல்வி விரிவுரையாளர் லட்சுமி நன்றி கூறினார். போட்டிக்கான ஏற்பாடுகளை உடற்கல்வி விரிவுரையாளர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள் செய்திருந்தனர். நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் தற்போது நடைபெற்று வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் பல்வேறு குளறுபடிகள் இருப்பதாகவும் சாதாரண மக்களுக்கு இந்த நடைமுறை புரியாமல் சிரமத்திற்கு உள்ளாவதை கண்டித்தும் SIR எளிமைப்படுத்த வலியுறுத்தியும் காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட தலைவர் வளந்தான் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இதனை எளிமைப்படுத்த வலியுறுத்தியும் கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தேர்தல் அதிகாரிக்காக காத்திருக்க வேண்டாம்.
தேர்தல் அதிகாரிக்காக காத்திருக்க வேண்டாம்.
தேடி போவோம், தேடி போவோம்,
தேடி போவோம், தேடி போவோம்.
தேர்தல் அதிகாரியை தேடி போவோம்.
தேர்தல் அதிகாரியை தேடி போவோம்.
எண்ணிக்கை ஜீரோ.
வாக்காளர் எண்ணிக்கை ஜீரோ.
யாரோ யாரோ எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ?
யாரோ யாரோ எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ? எங்கள் வாக்கு.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
போராட்டம், தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
குழப்பாதே, குழப்பாதே,
குழப்பாதே, குழப்பாதே, வாக்காளரை குழப்பாதே.
வாக்காளரை குழப்பாதே,
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பகுதியான சண்முக வேலாயுத முதலியார் வீதி, வெள்ளாள வீதி, பாரதி வீதி இணைப்பு பகுதியில் பிளாஸ்டிக் பொருட்கள் விற்பனை செய்யும் கடையில் மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டது. உடனடியாக அருகில் இருந்தவர்கள் தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்து தீயணைப்புத்துறையினர் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். சம்பவத்தை அறிந்த உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்து தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட கடை உரிமையாளருக்கு ஆறுதல் தெரிவித்து எப்படி மின்கசிவு ஏற்பட்டது, எப்படி தீ விபத்து ஏற்பட்டது என மின்துறை அதிகாரிகளிடமும் காவல்துறை அதிகாரிகளிடமும் சம்பவம் குறித்து ஆலோசனை மேற்கொண்டார். நிகழ்வின் போது நமது மக்கள் கழகத்தை சேர்ந்த பிரமுகர்கள் சுவாமிநாதன், வினோத், வீரா மற்றும் பலர் உடனிருந்தனர்.
புதுச்சேரி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பணியாற்றும் உதவி பேராசிரியர்கள் கடந்த 15 ஆண்டுகளாக பதவி உயர்வு வழங்கப்படாமல் இருப்பது குறித்து கடும் எதிர்ப்பு தெரிவித்து UGC 2018 விதிமுறைகளை உடனடியாக அமல்படுத்த வேண்டி காரைக்கால் அறிஞர் அண்ணா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வாயிலருகே உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். UPSC வாயிலாக பணியில் இணைந்து அரசு கல்லூரி பேராசிரியர்களுக்கு நாட்டின் பிற மாநிலங்களில் போல UGC பரிந்துரைத்த பணி மேம்பாட்டு திட்டம் படி பதவி உயர்வு வழங்கப்படும். ஆனால் இதற்கான கோப்புகள் புதுச்சேரி உயர்கல்வித்துறையில் 15 ஆண்டுகளாக நிலுவையில் உள்ளன. பேராசிரியர்கள் முழு தகுதி இருந்தும் பதவி உயர்வு வழங்காததால் நியாயமான உரிமை பறிக்கப்படுகிறது. இதனால் மன உளைச்சல், பொருளாதார இழப்பு ஏற்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளனர். பல உதவி பேராசிரியர்கள் இணை பேராசிரியர் பதவிக்கான தகுதி இருந்தும் உயர்வு வழங்கப்படாமல் ஓய்வு பெற்றுள்ளனர். சிலர் ஓய்விற்கு பிறகும் ஓய்வூதிய நலன்கள் வழங்கப்படாமல் உயிரிழந்துள்ளனர் என்ற வேதனையும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதேநிலை வருங்காலங்களிலும் தொடரும் அபாயம் இருப்பதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கூறுகின்றனர். போராட்டத்தில் ஈடுபட்ட துணை பேராசிரியர்கள் அரசு உடனடியாக தீர்வு காண வேண்டும், இல்லாவிட்டால் போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்த வேண்டிய சூழல் உருவாகலாம் என எச்சரித்துள்ளனர். இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர் கூட்டமைப்பு ஆதரவு தெரிவித்துள்ளது. காரைக்கால் அம்பகரத்தூர் பகுதியிலிருந்து தமிழகத்துக்கு அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை கடத்தி வருவதாக திருநள்ளாறு காவல்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து காவல்துறையினர் அந்த பகுதியில் தீவிர சோதனை நடத்தினர். சோதனையின் போது ஒரு காரில் வந்த நபர் காவல்துறையினர் நிறுத்த சொன்ன போதும் வாகனத்தை நிறுத்தாமல் வேகமாக சென்றதால் காவல்துறையினர் காரை துரத்தி சென்றனர். சில தூரம் சென்ற பின் காரை ஓட்டிய நபர் வாகனத்தை நின்றபடி விட்டு தப்பி ஓடிவிட்டார். காவல்துறையினர் காரை சோதனை செய்தபோது 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் மூட்டை மூட்டைகளாக இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து புகையிலை பொருட்களும் காரும் காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டது. தப்பியோடிய ஓட்டுநரை கைது செய்ய காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
இந்த லைவ் ரீகேப் இதாக கரண்ட் இது பண்ணுறேன், சேவ் கம்மியாக இருக்கும்.
புதுச்சேரி தியாகராஜர் வீதியில் உள்ள செந்தில் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவுக்கு புதுச்சேரி காவல்துறை தலைமை காவலர் கோபாலகிருஷ்ணன் யாதவ் மற்றும் பாரியின் அரண் பசுமை மற்றும் சேவை அறக்கட்டளை நிறுவன தலைவர் பாஸ்கர் முத்து ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த குழந்தைகள் தின விழாவில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு விருந்தினர்கள் பள்ளி ஆசிரியர்களுடன் சேர்ந்து மூலிகை மரக்கன்றுகள் மற்றும் எழுதுபொருட்கள் வழங்கினர். புதுச்சேரி மாநிலத்தில் மரம் வளர்ப்பதனால் ஏற்படும் நன்மைகளை குறித்தும் புதுச்சேரியின் தூய்மை மற்றும் பசுமையை பேணிக்காக்க வேண்டிய முக்கியத்துவத்தின் விழிப்புணர்வு மாணவர்களுக்கு கோபாலகிருஷ்ணன் யாதவ் சிறப்புரையாற்றினார். விழாவில் பள்ளி மாணவர்கள் பசுமை புதுச்சேரியை உருவாக்குவோம் என உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். விழாவினை பள்ளியின் நிர்வாகிகள் கரஸ்பாண்டன்ட் டாக்டர் செந்தில்குமார், முதல்வர் லோக ஐஸ்வர்யா, துணை முதல்வர் மகேஷ், ஆசிரியர்கள் அம்பிகா, வத்சலா, அனதா, ரோசி, சந்தியா, நிர்மலா, ஜெயஸ்ரீ ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். புதுச்சேரி அகில பாரத இந்து மகாசபா மற்றும் மேஜிக் பஸ் அறக்கட்டளை இணைந்து ஏற்பாடு செய்த வேலைவாய்ப்பு முகாம் புதுச்சேரியில் நடைபெற்றது. இம்முகாமில் இளைஞர்கள், பட்டதாரி மாணவர்கள் மற்றும் மாணவிகள் என 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இந்த வேலைவாய்ப்பு முகாம் அகில பாரத இந்து மகாசபா புதுச்சேரி மாநில தலைவர் ஸ்ரீ மணிவண்ணன் இறையடிகளார் தலைமையில் நடைபெற்றது. நேர்காணலில் பங்கேற்றவர்களில் 300க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் உடனடி வேலைவாய்ப்பு உத்தரவுகளை பெற்றனர். இந்த நிகழ்ச்சியில் அகில பாரத இந்து மகாசபா புதுச்சேரி மாநில பொதுச் செயலாளர் பெருமாள், மாநில செயலாளர் மோகன், மாநில செயற்குழு உறுப்பினர் வைத்திலிங்கம், மாநில ஆலய பாதுகாப்பு தலைவர் நீலகண்டன் உள்ளிட்ட மாநில பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள 72 திண்டிவனம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திண்டிவனம் சார் ஆட்சியர் அலுவலகம், திண்டிவனம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம், திண்டிவனம் நகராட்சிக்குட்பட்ட மகாத்மா காந்தி நகர், பாரதிதாசன் தெரு, சேட்டன்குட்டை தெரு, மரக்காணம் வட்டம் பிரம்மதேசம் வருவாய் ஆய்வாளர் அலுவலகம், சிறுவாடி வருவாய் ஆய்வாளர் அலுவலகம் ஆகிய இடங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்த பணிகள் மற்றும் வாக்குச்சாவடி நிலை அலுவலர் செயலியில் உள்ளீடு செய்யும் பணிகள் நடைபெற்று வருவதை மாவட்ட ஆட்சித்தலைவர் அப்துல் ரஹ்மான் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். புதுச்சேரி மூலக்குளம் எம்ஜிஆர் நகரில் உள்ள பெட்டிட் செமினார் CBSE பள்ளியில் குழந்தைகள் தின விழா பள்ளி முதல்வர் பாஸ்கல்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. விழாவின் புதுவை கடலூர் உயர்மறை மாவட்டத்தின் பொருளாளர் புலமன் தாஸ், கட்டிடக் கலைஞர் ஒருங்கிணைந்த கூட்டமைப்பின் ரீமன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பள்ளி முதல்வர் பேசும்பொழுது, நம் நாட்டின் முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு பிறந்த நாளையே நாம் குழந்தைகள் தினமாக கொண்டாடி வருகிறோம். குழந்தைகளின் மீது அதீத அன்பை கொண்ட அவர்களை நாட்டின் எதிர்காலமாக பார்த்தவர் ஜவஹர்லால் நேரு. குழந்தைகள் நலனில் அக்கறையும் அன்பும் கொண்ட அவர் நாட்டின் முன்னேற்றம் குழந்தைகள் கையில்தான் உள்ளது என்பதை வலியுறுத்தினார். அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்நாளில் பல்வேறு திறன்களில் சிறந்து விளங்கும் மாணவர்களுக்கு பலவிதமான போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து அருட்தந்தை புலமன்தாஸ் சிறப்புரையாற்றினார். நிறைவாக மாணவ மாணவியர்களின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளோடு நாட்டுப்பண் இசைக்கப்பட்டு குழந்தைகள் தின விழா நிறைவுற்றது. பாஜக மாநில செயலாளரும் சமூக சேவகருமான ராமு வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் மணவெளி தொகுதியில் போட்டியிடுமாறு அவரது ஆதரவாளர்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் அவர்களது விருப்பத்துக்கு இணங்க அதற்கு முன்னோட்டமாக தொகுதி முழுவதும் உள்ள பொதுமக்களை சந்தித்து மரியாதை நிமித்தமாக நினைவு பரிசுகளை வழங்கி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட இருக்கும் தனக்கு தாங்கள் ஆதரவு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தொகுதி முழுவதும் உள்ள மக்களை சந்தித்து வருகிறார். அந்த வகையில் சின்ன வீராம்பட்டினம், ஓடைவெளி ஆகிய பகுதிகளில் சமூக சேவகர் ராமு வீடு வீடாக சென்று பொதுமக்களை சந்தித்து தனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு ஹாட்பாக்ஸ், சர்க்கரை உள்ளிட்டவற்றை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலைவாணன், ஷாஜகான் உள்ளிட்ட அவரது ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர்.
பக்கத்துல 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 போ.
கம்மி அந்த பக்கம் போங்க.
பிரதர் பிரதர்,
கம்மி அந்த பக்கம் போங்க, அப்படி போங்க.
இல்லை இல்லை இல்லை, இல்லை கிட்ட வா. நீ நில்ல.
புதுச்சேரியில் மழலையர் பள்ளியில் மழலையர்களுக்கான மழைக்கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மருத்துவ முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் கம்பன் நகரில் அமைந்துள்ள the butterfly group of play school வளாகத்தில் இந்த முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பாஜக மாநில செயலாளர் சரவணன் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தார். குழந்தை நல மருத்துவர் டாக்டர் அபிஜித் ஸ்ரீவத்சவா, பல் மருத்துவர் டாக்டர் ஐஸ்வர்யா திரவியம் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமில் பங்கு பெற்ற குழந்தைகளுக்கு பரிசோதனை மேற்கொண்டு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் மழைக்கால, பனிக்கால மற்றும் டெங்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து விளக்கப்பட்டது. முன்னதாக வருகை புரிந்த சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் இப்பள்ளியின் தாளாளர் தனகோகுல், பள்ளி முதல்வர் மகிதா ஆகியோர் சால்வை அணிவித்து வரவேற்றனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி கிராமம் மற்றும் நகர்ப்புற கல்வி மேம்பாட்டு நிறுவனம் கடந்த 21 ஆண்டுகளுக்கும் மேலாக கிராமப்புற மற்றும் நகர்ப்புற இளைஞர்களின் திறன் மேம்பாட்டிற்காக சிறப்பாக பணியாற்றி வருகிறது. குறிப்பாக திறன் மேம்பாட்டு பயிற்சிகள், மழலையர் பள்ளி ஆசிரியர் பயிற்சிகள், சுற்றுலா மற்றும் விமானத்துறை சார்ந்த பயிற்சிகளை வழங்குவதில் இந்நிறுவனம் முன்னோடியாக உள்ளது. நிறுவனத்தின் 21வது ஆண்டு விழா புதுவை தமிழ் சங்கத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு காஞ்சி மாமுனிவர் பட்டமேற்படிப்பு மையத்தின் மனையியல் துறை தலைவர் முனைவர் அலமேலு மங்கை, புதுவை முத்தமிழ் சங்கத்தின் நிறுவனர் ராஜகோபால் சுவாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். பயிற்சியை நிறைவு செய்த மாணவ மாணவியர்களுக்கு சான்றிதழ் மற்றும் கேடயங்களை வழங்கி வாழ்த்தியதுடன் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளையும் அளித்தனர். விழாவின் ஒரு பகுதியாக நிறுவனத்தின் மாணவ மாணவியரின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிறுவனத்தின் செயலாளர் முனைவர் விஜயலட்சுமி வரவேற்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து நிறுவனத்தின் நிறுவனர் ரவுத்ரம் சக்திவேல் நன்றி கூறினார். நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஒருங்கிணைப்பாளர்கள் முகமது அமீன் மற்றும் நீலகண்டன் ஆகியோர் செய்திருந்தனர். மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டம் 1 மூலம் குழந்தைகள் தின விழா வில்லியனூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் அய்யனார், உதவி இயக்குநர் ஜெயப்பிரியா, கண்காணிப்பாளர் ஜெயந்தி, குழந்தைகள் மேம்பாட்டு திட்ட அதிகாரி பாலாஜி, நல அதிகாரிகள் சிவனேஸ்வரி, சத்யபிரியா மற்றும் பாதுகாப்பு அதிகாரி சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு குழந்தைகள் தினம் பற்றி வாழ்த்தினர். விழாவில் அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள், பெற்றோர்கள், குழந்தைகள் கலந்து கொண்டனர்.
பாண்டிச்சேரி காஸ்மோபாலிட்டன் சங்கம் மற்றும் MVR மருத்துவமனை சார்பில் உலக சர்க்கரை நோய் விழிப்புணர்வு தினம் மற்றும் இலவச சர்க்கரை நோய் பரிசோதனை முகாம் புதுச்சேரி வெங்கடா நகர் பூங்கா அருகில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பாண்டிச்சேரி காஸ்மோபாலிட்டன் லயன் சங்க தலைவர் லயன் கிருஷ்ணமூர்த்தி 324G தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியை முன்னாள் ஆளுநர்கள் lion Selvakanthi, lion Rajalakshmi Selvakanthi, lion சுபாஷ் சந்திரபோஸ், தலைமை பண்பு ஒருங்கிணைப்பு மாவட்ட தலைவர் லயன் மதிவாணன் ஆகியோர் நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்புரை வழங்கினர். சர்க்கரை நோய் விழிப்புணர்வு விளக்க உரையை MVR மருத்துவமனை மேலாண் இயக்குனர் மற்றும் மருத்துவர் வித்யா வழங்கினர். சேர்மன் லயன் ரவிச்சந்திரன் மற்றும் மாவட்ட தலைவர் லயன் சாம்ராஜ், மாவட்ட தலைவர் லயன் குப்பன் KP Thiruvengadam ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியின் நோக்கம் குறித்து உரை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் lion Raja, lion Chitra Balaji, lion Selvam ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவாக அமைப்பின் செயலாளர் லயன் திருவேங்கடம் நன்றி கூறினார்.
கவர் பண்ணாதான் நல்லா இருக்கும்.
ஐபிடி சார் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ஓகே.